Visuvavasu varudam kumbamத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. அஞ்சாம் இடத்துக்கு குரு வர்றாரு, ரெண்டில் சனி வர்றாரு, ஜென்ம ராகு, ஏழில் கேது. மனைவி மாத்திரம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்க்கணும். இப்போ இருந்தே மனைவி தொந்தரவெல்லாம் கொடுக்கும். ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடியே மனைவியுடைய உடல் நலம்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படும். ஆரோக்கியமாக சிறு வயசுலேருந்து ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லைனா கூட அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் பண்ணும். ஆக வருமானம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரெண்டாம் இடத்து சனி பொங்கு சனியாக கொட்டி கொடுக்குறார். ரெண்டரை வருஷம் தட்டி கொட்டி நல்லா சம்பாரிச்சிருவார். நிறைய கார் வாங்கியிருப்பார். இந்த குரு பயிற்சிக்கு முன்னாடியே காரு, சொந்த வீடு, மனை எல்லாம் செட் ஆகிருக்கும் நேரம். சில பேர் கையெழுத்து மட்டும்தான் போட வேண்டியிருக்கும். கையெழுத்து போட்டால் எல்லாம் கைக்கு வந்துடும். சில பேர் அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, இந்த ரெண்டு மாதத்தில் கொடுத்துருவாங்க. முழு பணமும் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டு எல்லாம் நீட்டாக செட் பண்ணி குடும்பத்தை கொண்டு வந்துடுவாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க வாழ்க்கையெல்லாம் சிறப்பாக இருக்குது. படிச்சுட்டு இருந்த குழந்தைங்க வேலைக்கு போயிடும். வேலைக்கு போகிற குழந்தைங்களுக்கு வந்து பசங்களுக்கு வந்து சிறப்பான தொழில் அமையும், வருமானம் நிறைய கிடைக்கும், நல்லா இருப்பாங்க. வெளிநாட்டு வாசிகள் வந்து ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்பாங்க. சில பேர் வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே இங்கேயே இருந்துக்கலாம்னு நினைப்பாங்க. அப்படி இருக்க வர்றவங்களும் வந்துடுவாங்க. நான் சொல்கிறது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு தாண்டவங்க வெளிநாட்டிலேருந்து வந்து நாங்கள் இங்கேயே ரெஸ்ட் எடுத்துக்கிறோம், நாங்கள் சம்பாரிச்சது போதுங்கிறலாம் வந்துடலாம், தாராளம் வரலாம். போகிறவங்க மாத்திரம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து போகணும், அவ்வளோதான். இன்னும் சிறப்பாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. விமான தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கப்பற்படை ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆயுதப்படை மாத்திரம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும், வரணும். அதிக வேலைகள் கொடுப்பாங்க. அதே மாதிரி கானகங்களில் வேலை செய்கிறவங்க, உதாரணம் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். யானை, புலி இந்த மாதிரி மிருகங்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. இவங்களுக்கு வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு மட்டும் ரொம்ப சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். முருகப்பெருமானை தொடர்ந்து கும்பிட்டு கும்பிட்டு வரணும். அதே மாதிரி இஷ்டதெய்வ வழிபாடு, வீட்டிலேயே தீபம் ஏற்றி இஷ்டதெய்வத்தை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. தினசரி நெத்தியில் ஆஞ்சநேயர் திலகம் மட்டும் வச்சுட்டு வெளில வரவங்களுக்கு நல்ல பாதுகாப்பு ஏற்படும். சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி பர்சன்ட் சிறப்பான மார்க்கு, சூப்பர்.